சற்று முன் வெளியான அதிர்ச்சி அறிவிப்பு, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மே 31 தான் கடைசி தேதி. அதுக்கு மேலே போனால் ரேஷன் கார்டுக்கு பொருட்கள் வழங்கப்படாது, ரத்து அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. இது யாருக்கெல்லாம் என்ன ரீசன்னால் அப்படின்ற கூடுதல் விவரத்தை அனைத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் ரேஷன் அட்டை கொண்டு தான் வந்துட்டு அனைவருக்குமே மகளிர் உரிமை தொகை கொடுக்கறதுல இருந்து மக்கள் தமிழக அரசோட நலத்திட்ட உதவிகள், மத்திய அரசோட நலத்திட்ட உதவிகள்னு சொல்லி அனைத்தையும் பெற முடியுது. அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் வந்து ரேஷன் கடையில் விநியோகப்படுத்துகிற அந்த மலிவு விலை பொருட்களையும் வாங்கி மக்கள் பயனடைந்து வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில் ரேஷன் கார்டில் வந்துட்டு ஏதாச்சும் பெயர் சேர்க்கணும், நீக்கணும், இல்லை திருத்தங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்தே ஆன்லைன் மூலமாக பண்ணிக்க முடியும். ஆனால் ஒரு சில நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு போயிட்டுருப்பாங்க, ஒரு சில பேர் இறந்துட்டுருப்பாங்க. அவங்களோட பெயர்கள் எதுவுமே நீக்கப்படாமல் ரேஷன் கார்டில் அப்படியே இருக்கிறதாகவும், ஸோ இந்த மாதிரி பெயர் நீக்கப்படாமல் ரேஷன் பொருட்கள் வாங்கிட்டு இருக்கிறதாகவும் நிறைய புகார்கள் வந்த நிலையில், ஸோ ரேஷன் கார்டை சரிபார்க்கும் பொருட்டு தமிழக அரசுக்கு மத்திய அரசு பார்த்திங்கன்னா ஒரு உத்தரவை கொடுத்துருந்தாங்க. அதாவது அனைவருமே இகேஒய்சின்னு சொல்லக்கூடிய அதை கட்டாயமாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. இகேஒய்சி அப்படின்றது ஒன்றும் கிடையாது. ரேஷன் கார்டில் உங்களோட கை விரல் ரேகை ப்ளஸ் ஆதார் அட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு ரேஷன் கடையில் ஒரு கருவி இருக்கும், அதில் ஸ்கேன் பண்ணி வந்துட்டு அப்டேட் பண்ணிக்கிறது தான் இந்த இகேஒய்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன வருஷமே சொல்லியாச்சு. ஆனால் இன்னும் நிறைய மக்கள் வந்துட்டு இந்த இகேஒய்சி அப்படின்றத கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இது வந்து ரேஷன் கார்டில் இருக்க தலைவர் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு சொல்ல கிடையாது. ரேஷன் கார்டில் இருக்க ஒவ்வொருத்தருமே இந்த இகேஒய்சி அப்படின்றத கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும் கட்டாயமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வருகின்ற மே 31ஆம் தேதிக்குள்ள அனைவருமே அவங்களோட கைவிரல் ரேகை ஆதார் கார்டை கொண்டு வந்து அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்தியாக்குள்ளேயே அங்கேயுமே போயிட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்க ரேஷன் கடையில் ரேஷன் கார்டு இல்லைனாலுமே IMPDS இல்லைனா இகேஒய்சி மூலமாக உங்களோட எல்லா கைவிரல் ரேகையை வச்சு இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பண்ணாமல் போயிட்டீங்க அப்படின்னா இதுதான் கடைசி தேதி. இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் தற்காலிகமாக நிறுத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ மக்கள் அனைவருமே இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா வருகின்ற மே 31ஆம் தேதிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா ரேஷன் பொருட்கள் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் வீட்டில் இருந்தே கூட இஒய்சி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா அப்படின்றத ஆன்லைன் மூலமாக செக் பண்ணிக்கலாம். tnpds.gov.in அப்படின்ற வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா அதில் முதலாக பயனாளர் நுழைவுன்னு இருக்கும். அதில் உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் கேப்சா கொடுத்து என்டர் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதிலே இகேஒய்சி வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ எது தேவையோ நீங்கள் கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். And thank you for வாட்சிங்.